அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை பாருங்கள். உபகாரோஹி நீச்சானாம் அபகாரோஹி ஜாயதே பயப்பானம் புஜங்கானாம் கேவலம் விஷவர்தனம். உபகாரோஹி நீச்சானாம் அபகாரோஹி ஜாயதே பயப்பானம் புஜங்கானாம் கேவலம் விஷவர்தனம். இதன் பொருள், பாம்புகளுக்கு பாலை கொடுப்பதால் விஷம் அதிகரிக்குமே ஒழிய எந்த நன்மையும் நமக்கு கிடைக்காது. அதுபோல தீயவர்களுக்கு உதவுவது என்பது தீய பலன்களையே நமக்கு தரும். அதாவது ஆபத்தையே எப்போதும் நமக்கு கொடுக்கும் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.